கோவை மாவட்ட திமுக வேட்பாளர் பட்டியல் ஃபைனல் செய்த செந்தில் பாலாஜி, யார் யார் தெரியுமா? வரப்போகும் 2026 சட்டமன்ற தேர்தலில் கோவையில் உள்ள தொகுதிகளில் யார் யார் வேட்பாளர்களாக களமிறங்க ஆர்வம் காட்டுகிறார்கள் என்றும், கோவை மேற்கு மண்டல பொறுப்பாளராக இருக்கும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி எந்தெந்த வேட்பாளர்களை டிக் அடித்திருக்கிறார் என்றும் தொடர்ந்து பார்க்கலாம். கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை 10 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. கோவை மாவட்டத்தில் உள்ள 10 தொகுதிகளில் 2001 சட்டமன்ற தேர்தலில் 0, 2006 சட்டமன்ற தேர்தலில் 2 தொகுதிகள், 2011 சட்டமன்ற தேர்தலில் 0, 2016 சட்டமன்ற தேர்தலில் 1 தொகுதி, 2021 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் 0 என்று திமுக தொடர் தோல்விகளை சந்தித்து வருகிறது. மேலும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகியிருப்பது மற்ற மாவட்டங்களில் எப்படி இருந்தாலும் கோவை உள்ளிட்ட கொங்கு பகுதிகளில் அது பலமான கூட்டணியாகவே பார்க்கப்படுகிறது. அதனால் இம்முறை 10 தொகுதிகளிலும் திமுக தான் ஜெயிக்க வேண்டும் என்ற முனைப்பில் விறுவிறுப்பாக வேட்பாளர்களை தேர்வு செய்யும் வேலையில் இறங்கியிருக்கிறது திமுக. கோவையின் 10 தொகுதிகளான கோவை வடக்கு, கோவை தெற்கு, சிங்காநல்லூர், கவுண்டம்பாளையம், சூலூர், தொண்டாமுத்தூர், மேட்டுப்பாளையம், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி மற்றும் வால்பாறை. முதலாவதாக மேட்டுப்பாளையம். இந்த தொகுதியில் அதிக முறை அதிமுகவே வெற்றி பெற்றிருக்கிறது. 5 முறை திமுக இந்த தொகுதியில் தோல்வியை தழுவி இருக்கிறது. இந்த முறை காரமடை வடக்கு ஒன்றிய செயலாளர் SMT Kalyanasundaram அவர்களுக்கு இம்முறை வாய்ப்பு அளிக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. அதேபோல கடந்த முறை களமிறங்கிய சண்முக சுந்தரம் அவர்களுக்கும் 5 முறை திமுக சார்பாக போட்டியிட்டு தோல்வியுற்ற அருண்குமாருக்கும் வாய்ப்பு கிடைக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக கோவை வடக்கு தொகுதி. தொகுதி மறுசீரமைப்பின் போது பெயர் மாற்றம் செய்யப்பட்ட தொகுதி கோவை வடக்கு. இந்த தொகுதியில் 3 சட்டமன்ற தேர்தல்கள் நடந்திருக்கின்றன. 3 சட்டமன்ற தேர்தல்களிலும் அதிமுகவை சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது அதிமுக. கடந்த சட்டமன்ற தேர்தலில் சிபிஎம் போட்டியிட்டு இந்த தொகுதியில் தோல்வி பெற்றிருக்கிறது. அடுத்தும் இந்த தொகுதியில் சிபிஎம்கே அதிக வாய்ப்புகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் கட்சியின் உள்ளேயே VM Shanmugasundaram மற்றும் தொண்டாமுத்தூர் ரவி ஆகியோர் கோவை வடக்கு தொகுதியில் போட்டியிட ஆர்வம் காட்டுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதில் தொண்டாமுத்தூர் ரவி செந்தில் பாலாஜியின் தீவிர ஆதரவாளராக அறியப்படுபவர் என்பதால் அவருக்கே வாய்ப்பு அதிகம் என்றும் சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக தொண்டாமுத்தூர் தொகுதி. தொண்டாமுத்தூர் தொகுதியை பொறுத்தவரை SP வேலுமணியின் கோட்டையாக பார்க்கப்படுகிறது.
2011, 2016, 2021 ஆகிய மூன்று சட்டப்பேரவை தேர்தலிலும் தொடர்ந்து மூன்று முறையாக SP வேலுமணியே இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறார். திமுகவை பொறுத்தவரை கூட்டணி கட்சிகளுக்கு இந்த தொகுதியை எப்பொழுதும் ஒதுக்கிவிடும். ஆனால் கடந்த தேர்தலை மட்டும் திமுகவை சேர்ந்த கார்த்திகேய சிவசேனாதிபதி அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டு அவர் தோல்வியை தழுவினார். அதனால் மீண்டும் கார்த்திகேய சிவசேனாதிபதிக்கு தொகுதி ஒதுக்கப்படுமா அல்லது கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நான்காவதாக கோவை தெற்கு. மூன்று சட்டமன்ற தேர்தல்களை சந்தித்து இருக்கின்ற இந்த தொகுதி 2011, 2016இல் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி கண்டது. 2021 அதிமுகவின் கூட்டணி கட்சியான பாஜக இதில் களம் கண்டு பாஜக சார்பாக வானதி ஸ்ரீனிவாசன் போட்டியிட்டார். திமுக சார்பில் காங்கிரசிற்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் இரண்டாம் இடத்திற்கு மக்கள் நீதி மய்யம் கட்சியின் நிறுவனர் கமல்ஹாசன் போட்டியிட்டதன் காரணமாக மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டது காங்கிரஸ். 1728 ஓட்டுகள் வித்தியாசத்தில் கமல்ஹாசன் இந்த தொகுதியில் தோல்வியடைந்தார். கடந்த சட்டமன்ற தேர்தலிலேயே காங்கிரஸ் சார்பில் சரியாக பிரச்சாரம் செய்யவில்லை என்ற காரணத்தினால் இம்முறை காங்கிரசிற்கு வாய்ப்பு கொடுக்கப்படாது என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் திமுகவின் மீனா ஜெயக்குமார் இந்த தொகுதிக்கு விருப்பம் தெரிவிப்பதாகவும், அதேபோல நாம் தமிழர் கட்சியில் இருந்து வந்த ராஜீவ்காந்திக்கு இந்த தொகுதி கேட்பதால் ஸ்டார் தொகுதியான கோவை தெற்கில் வேட்பாளர் தேர்வில் இழுபறி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக சிங்காநல்லூர் தொகுதி. கடந்த இரு சட்டமன்ற தேர்தல்களிலும் திமுகவின் கார்த்திக் இந்த தொகுதியில் போட்டியிட்டு 5000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். ஆனால் மீண்டும் கார்த்திகேயனுக்கே இந்த தொகுதியில் வேட்பாளராக களமிறக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக கிணத்துக்கடவு தொகுதி. கூட்டணி கட்சிகள் இல்லாமல் திமுகவும் அதிமுகவும் நேரடியாக இந்த தொகுதியில் களம் கண்டிருக்கிறது. 1996ற்கு பிறகு திமுக இந்த தொகுதியில் வெற்றி பெறவே இல்லை. கடந்த இரண்டு சட்டமன்ற தேர்தல்களில் போட்டியிட்ட என். பிரபாகரன் இந்த தொகுதியில் வேட்பாளராக களம் இறங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கோவை கிழக்கு மாவட்ட செயலாளரான மருதமலை சேனாதிபதியும் இங்கு வேட்பாளராக களம் இறங்க விருப்பம் தெரிவிக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் செந்தில் பாலாஜியின் ஆதரவாளரான சேனாதிபதிக்குதான் அதிக வாய்ப்பு உள்ளது என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக பொள்ளாச்சி. பொள்ளாச்சியில் நடந்த 2001, 2006, 2011, 2016, 2021 என்று எல்லா சட்டமன்ற தொகுதிகளிலும் போட்டியிட்டு வெற்றி கண்டவர் அதிமுகவின் பொள்ளாச்சி ஜெயராமன். கடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட கே. வரதராஜனுக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுக்கலாம் என்று எண்ணுகிறது திமுக. இதனிடையே பொள்ளாச்சி பாலியல் வழக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கும் காரணத்தினால் அதிமுகவிற்கு வாய்ப்புகள் குறையும் என்று திமுக சார்பில் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கொங்கு மக்கள் தேசிய கட்சிக்கும் இந்த தொகுதியில் இம்முறை வாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக வால்பாறை. கடந்த 2 சட்டமன்ற தேர்தல்களிலும் அதிமுகவை இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறது. திமுக சார்பில் கடந்த முறை இந்திய கம்யூனிஸ்டிற்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டது. சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியும் தழுவியது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. ஆனால் இந்த முறையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கே இந்த தொகுதி ஒதுக்கீடு செய்யப்படலாம் எனவும் அதற்கே அதிக வாய்ப்புகள் உள்ளது என்றும் திமுக முடிவு செய்யப்பட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக சூலூர் தொகுதி. இந்த தொகுதியும் அதிமுகவின் கோட்டை என்றே சொல்லப்படுகிறது. இந்த தொகுதியில் செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமானவரான கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசனுக்கு அதிக வாய்ப்புகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கவுண்டர்கள் அதிகமாக இருக்கும் இந்த தொகுதியில் தளபதி முருகேசனுக்கு வாய்ப்புகள் அதிகம் அல்லது கொங்கு மக்கள் தேசிய கட்சிக்கு வாய்ப்புகள் கிடைக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இறுதியாக கவுண்டம்பாளையம் தொகுதி. கடந்த 2 சட்டமன்ற தேர்தல்களிலும் திமுக எந்த தொகுதியிலும் வெற்றி பெறவில்லை. சட்டமன்ற தேர்தலில் சிபிஎம்மிற்கு இந்த தொகுதி ஒதுக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.